இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலா ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திர அன்பர்கள். ரொம்ப நேர்மையாக நியாயமாக வாழ்க்கையை வாழணும், மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யணும், யாருக்காகவும் எதுக்காகவும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு வாழக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்காரு. 10ஆம் இடத்துல குரு அதிச்சாரம் பெறுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொழிலில் எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. தொழிலே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வரும். தொழிலில் வளர்ச்சிகள் இல்லை, அதுக்கு பணம் தேவை இருக்குது, பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். ஏதாவது ஒரு வகையில் பணம் நிறைய சோர்சஸில், ஒரு பேங்க்ல லோனாவோ இல்லை குடும்பத்தில் உள்ளவர்கள் உதவிகள் மூலமாக இல்லை நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதன் மூலமாக தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இருக்க போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் புதிய விஷயங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாம், புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அதே மாதிரி புதுசாக ஏதாவது பிரான்ச் போடலாம், புதுசாக நம்ம வந்து ப்ராடக்ட் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, புதுசாக ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி பட்டங்கள் பதவிகள் கிடைப்பதற்கான மாதம். பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கீங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாக இருக்கும். அரசியல் அரசு சார்ந்த வேலைகள் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாதம். அதே போல் பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே போல் டோஃபெல், ஜிஆர்இ, அதே போல் சிஏ எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அந்த தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வேலையே இல்லை சார், நான் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன், குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல, லோன் கட்ட முடியாமல் மாட்டிட்டு உட்காந்துருக்கேன், நல்லா வேலை பார்த்தேன் திடீர்னு வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க, திடீர்னு வேலை போயிடுச்சு, நான் ரொம்ப நேர்மையாக இருக்கனால என்னை ஏமாத்துறாங்க, அதனால் நான் சண்டை போட்டேன், அதனால் வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் நிறைய சந்திச்சிட்டீங்க. குடும்பத்தில் ஒரே சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் அம்மா அப்பா கூட பிறந்தவங்களால ஒரு ஏமாற்றம், எல்லாத்தையும் சந்தித்தவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அதுவும் லாஸ்ட்டு 3 இயர்ஸில் அவங்களால நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். அவங்க உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நேரம். சார் உதவி செய்யலாம் கூட பரவாயில்ல, என்னை டார்ச்சர் பண்ணாமல் இருந்தால் போதும்னு நினச்சாங்கன்னா அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடம், வண்டி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் இருக்கிற வீடை விற்றா போதும்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கு முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் இடம் விற்கும், வீடு விற்கும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். என் பையனை படிக்க வைக்கணும், என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, கடனை தீர்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். நீங்கள் தான் வந்து பேச மாட்டேறீங்க, அதான் ப்ராப்ளம். இல்லை உங்கள் மனைவியோ கணவரோ அவர் உங்ககிட்ட பேசுனா நம்ம பேசலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க உங்ககிட்ட பேசக்கூடிய நேரம். அதன் மூலமாக திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம். மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய துளாராசி என்பவர்கள் இது மாதிரி நிறைய மிஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாம் பார்த்து ஓகேன்னு சொல்லி கடைசி நேரத்தில் வேற ஏதாவது டக்குன்னு மாற்றிடுவீங்க முடிவை. அதனால் சில பேருக்கு இருக்கிறதும் போச்சுன்ற மாதிரி திருமண வாய்ப்புகள் தடைப்பட்டிருக்கும். அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் திருப்பி நடக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். குழந்தை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு முயற்சி செய்யலாம். அது மாதிரி காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். காதல் பண்ணுறீங்க, அதில் ஒரு சண்டை இருக்குது, ஒரு பிரேக்கப் இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அதே போல் காதல் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன் சார், நான் நேர்மையாக இருந்து எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், எங்கள் அம்மா ஒத்துக்கல, எங்கள் அப்பா ஒத்துக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உணர்வுகளை ஒத்துக்கிட்டு அவங்க காதல் திருமணத்துக்கு ஓகேன்னு சொல்லக்கூடிய நேரம். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம். அது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான துறைகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான நேரம். வெளிநாட்டிலே இருக்கேன் சார், கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, வேலையை விடுற மாதிரி இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக மாறிடுங்க. யோசிக்க யோசிக்காதீங்க. வேலை போகிற மாதிரி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா மாறக்கூடிய நேரம். குரு அதிச்சாரம் பெற்றிருக்கறதுனால கண்டிப்பாக தைரியமாக மாறுங்க. உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் அங்கே ப்ரெஷர் இருக்கிறது காரணமே என்னென்னா நீங்கள் வேலை மாறா நல்லா இருக்குன்றக்காக தான். அது நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை, இல்லை அப்படியே சமாளிச்சணும்னு நினைக்கிறீங்க. அதனால தான் நிறைய பேர் கடைசியில் வேலையை போயிடுது. அந்த மாதிரி யாராக இருக்கீங்கன்னா வேலையை மாற்றம் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படின்னா வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கக்கூடிய நேரம். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள் 11ஆம் தேதி 12ஆம் தேதி ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடக்கூடாது. அதே போல் இந்த மாதம் நல்ல நாட்கள்னு சொல்லக்கூடிய 1ஆம் தேதி 2ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி 4ஆம் தேதி சிறப்பான நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பக்கத்தில் சிவன் கோவிலில் போய் முடிஞ்சால் டெய்லி, அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு 6 தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சிவ வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு செய்யும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.